ஹை கைஸ், நம்ம இந்த வீடியோல Witcher SEASON 2 EPISODE 6ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சிரியும் ஒரு விச்சரா மாற ஆசைப்படுறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே நம்ம கிரல்ட் அவங்கள தடுத்து இப்போ விச்சர் பேலஸ் விட்டு வெளியே கூட்டு வந்துடுறாரு. அந்த இடமாச்சும் சேஃபாக இருந்துச்சு, இனிமேல் நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம சிரி அப்படியே புலம்பிட்டே வந்துட்டு இருக்க அவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு மான்ஸ்டர் அவங்கள சேஸ் பண்ற மாதிரியான ஒரு ஃபீல் வருது. நம்ம கிரல்ட் நான் அதை வெளியே வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தண்ணியில இறங்க அங்கிருந்த ஒரு மலைக்கு பின்னாடியில இருந்து சின்ட்ரால உருவான அந்த மான்ஸ்டர் அப்படியே அவங்கள நோக்கி வந்துட்டு இருக்கு. கிட்ட வந்தோடனே அவர் அப்படியே ஒரு பவரை யூஸ் பண்ணி அதை அப்படியே பறக்க விட்டுடுறாரு. ஆனா அந்த மான்ஸ்டர் திரும்பவும் வருது. இந்த வாட்டி அவர் அட்டாக் பண்ணும்போது மிஸ் ஆகி அது அப்படியே நேரா நம்ம சிரி கிட்ட போக நம்ம கிரட் அவங்கள தப்பிச்சு போக சொல்றாரு. நம்ம சிரியும் அப்படியே அந்த இடத்த விட்டு ஓடிடுறாங்க. விச்சர் ஹெட் கையில சொல்யூஷன் வச்சுக்கிட்டு நம்ம பண்ணது சரியா தப்பான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அப்படியே யோசிச்சுட்டு இருக்க ட்ரிஸ் இப்ப இந்த இடத்துக்கு வராங்க. நம்ம நினைச்சது தப்பு, சிரியோட ரத்தத்துல நமக்கு தெரியாத ஏதோ ஒரு பெரிய ரகசியம் மறைஞ்சிருக்கு அப்படின்னு அவங்க சொல்ல அவருக்கு அப்படியே திடீர்னு நெஞ்செல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருது. என்னன்னு பார்த்தா ஃபயரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நம்ம பிராட்டை கடத்தின அந்த மேஜ் அந்த இடத்துக்கு வரான். நம்ம ட்ரிஸ் அவனை அட்டாக் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா அவனோட பவர்ஸ் ரொம்பவே அதிகமா இருக்கு. அவன் அப்படியே அவங்கள ஒரு நெருப்பு வளையத்துக்குள்ள அடைச்சிடுறான். விச்சர் ஹெட் அவன் கூட சண்டை போடுறாரு. ஆனா அவன் அவரையும் அடிச்சு பறக்க விட்டுட்டு அப்படியே அந்த இடத்த விட்டு காணாம போயிடுறான். அந்த மான்ஸ்டர் பண்ண அட்டாக்ல நம்ம ரோச் பயங்கரமா காயப்படுறது. அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நம்ம சிரி நம்மளால ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்க நம்ம கிரல்ட் அவரோட கத்தியை வெளியெடுக்கிறாரு. சிரி நோந்து போயிடுறாங்க. ரோச்சை கருணை கொலை பண்ணிட்டு நம்ம ஹீரோ நம்ம அதை விடக்கூடாது அப்படின்னு சொல்ல அவங்க இப்போ ஒரு மலை மேல ஏறி நின்னுடுறாங்க. நம்ம ஹீரோ அவர் பவரை அதிகப்படுத்தக்கூடிய அந்த லிக்விடை குடிச்சிட்டு வேட்டைக்கு ரெடியாக அந்த மான்ஸ்டரும் நம்ம சிரியை தேடி வருது. அவங்க அப்படியே அசையாம நின்னுட்டு இருக்க அது கிட்ட வந்தவுடனே நம்ம விச்சர் அப்படியே பாஞ்சு வந்து அது கதையை முடிச்சிடுறாரு. எல்ஃப் லீடரும் வீகோவும் இப்போ வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸா தான் இருக்காங்க. அவங்களோட பவர்ஸ்லாம் ரொம்பவே வித்தியாசமா இருக்கிறத பார்த்து நம்ம வீகோ நீ இதை எப்ப கத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்க அவங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறமா அவங்க ஞாபக அர்த்தமா அவங்க ஒரு ஃபிளவரை வச்சிருந்தது. மொத வாட்டி அது வாடி போறதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு இந்த பவர் கிடைச்சதாவும் இதை பத்தி தெரிஞ்ச அவங்க அப்பா ஊர் மக்களை அவங்களுக்கு எதிராக திருப்ப ட்ரை பண்ணப்ப அதுக்கு முன்னாடியே அவங்க அவரை கொன்னுட்டதாகவும் சொல்ல வீகோக்கு லைட்டா சாக்கா இருக்கு. நம்ம பவர் என்னங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். நீ கூட எமிரி கண்ட்ரோலுக்கு கீழே தானே வேலை செஞ்சிட்டு இருக்க, ஆனா நீ அவனை விட ரொம்பவே பவர்ஃபுல் அப்படின்னு அவங்க சொல்ல நெல்ஃப்கார்டியன் கமாண்டர் இப்ப அந்த இடத்துக்கு வரான். எல்ஃப் லீடர் அப்படியே அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அவன் அப்படியே நம்ம பிரெஞ்சில வீகோ கிட்ட வந்து ஒயிட் ஃபிளேமோட ஆர்டரை நீ மறந்துட்ட போல, நம்ம எதுக்காக மொத மொத சின்ட்ராவை பிடிச்சோங்கிறது ஞாபகத்துல இருக்கா, சீக்கிரமா சிறிய கண்டுபிடி அப்படின்னு அவன் சொல்ல அங்க வெசிமியரோட ஸ்பைய வந்து நம்ம டரா அதை கேட்டுடுறாரு. நம்ம கிரல்ட்டும் சிரியும் அவங்க டிராவலை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. நம்ம சிரி நம்ம இப்ப எங்க தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்க நம்ம கேள்விக்கு அங்க பதில் கிடைக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு டெம்பிளை காட்டுறாரு. அவங்க ரெண்டு பேரும் இப்ப இந்த டெம்பிளுக்கு போயிடுறாங்க.
நேனிக்காங்கிற ஒருத்தவங்க நம்ம கிரல்ட்ட வந்து பார்த்து அவங்கள வரவேற்று அவங்க ஒரு ரொம்பவே மிஸ் பண்ணதா சொல்ல கிரல் நம்ம சிரியை அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. நேனிகா சிரியை தனியாக கூட்டு போய் உன் பவர்ஸை பத்தி உனக்கு எந்த அளவுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்க, நான் இந்த உலகத்தை அழிக்க பிறந்திருக்கேன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. டாக்டர் ஆஃப் கேஸா, நீ எங்க அந்த வார்த்தையை கேட்ட அப்படின்னு சொல்லி அவங்க கேட்க, சிரி எனக்கு தெரியல, ஆனா நான் உண்மையை பார்த்து பயந்து ஓட விரும்பல, அதை ஃபேஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நேனிகா அதான் அவனோட ஸ்பிரிட், நீ அப்படியே அவன மாதிரியே இருக்க அப்படின்னு சொல்ல, இப்போ இந்த இடத்துக்கு ஒரு பொடியன் ஒருத்தன் வரான், இவன் உன்னை லைப்ரரிக்கு கூட்டு போவான் அப்படின்னு சொல்லி அவங்க அப்படியே அவங்க ரெண்டு பேரையும் அங்கிருந்து அனுப்பி விட்டுட்டு நேரா நம்ம கிரல் கிட்ட வந்து, நீ சொன்ன அளவுக்கு இல்ல, அவ அவளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறா, அவளை பிடிக்கிறதுக்காக நெல்ஃப் கார்டியன் ஆயிரக்கணக்கான மக்களை கொன்றிருக்காங்க, உண்மையிலேயே அவ உடம்புல எல்டர் பிளட் ஒண்ணுச்சுன்னா நீ தான் அவளோட மிஸ்ஸிங் பார்ட் அவளுக்கு கண்டுபிடிச்சு தரணும், அப்பதான் அவ ஃபுல்ஃபில் ஆவா, நீங்க ரெண்டு பேரும் பேலன்ஸா இருப்பீங்க அப்படின்னு அவங்க சொல்ல, எல்ஃப் லீடர் கிட்ட நம்ம சின்ட்ராக்கு வந்ததுல இருந்தே எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, எப்ப அந்த நெல்ஃப் கார்டியன் கமாண்டர் இங்க வந்தானோ அப்பயே நிலைமை கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சுட்டுங்கிறத என்னால உணர முடியுது. வீகோ உட்பட இங்க இருக்கிற எல்லாருமே நம்மள வேற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களோ எனக்கு தோணுது அப்படின்னு ஒரு எல்ஃப் ரிப்போர்ட் பண்ண, எல்ஃப் லீடர் ஒன்னும் பிரச்சனை இல்லை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. விச்சர் ஹெட்டோட நிலைமை இப்ப ரொம்பவே மோசமா இருக்கு. அங்கிருந்த மத்த விச்சர்ஸ்லாம் நம்ம ட்ரிஸ் கிட்ட வந்தவொன்னு ஒரு மேட்ச் தானே, அவன் எதுக்காக இங்க வந்தான் அப்படின்னு சொல்லி கேட்க, ட்ரிஸ் அப்படியே டென்ஷன் ஆயிடுறாங்க. அவன் ஒன்னும் எனக்கு பங்காளி கிடையாது, ஃபயர் மேஜிக் எங்களுக்கு ரிஸ்ட்ரிக்டட் தான், அவன் கண்டிப்பா எங்க குரூப்பை சேர்ந்தவன் இல்ல அப்படின்னு சொல்ல, கோவப்படாத நான் அந்த அர்த்தத்துல கேட்கல அப்படின்னு சொல்லி நம்ம லேம்பர்ட் அவங்க கிட்ட சாரி கேட்கிறாரு. அவன் யாரு என்னங்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், நல்ல வேளை வந்தவன் வெறுங்கையோட திரும்ப போனானே அப்படின்னு அவரு சொல்ல, விச்சர் ஹெட் கையில அவங்க ரெடி பண்ண அந்த எலிக்சர் இருந்த விஷயமே அவங்களுக்கு இப்பதான் ஞாபகத்துக்கு வருது. அவங்க நினைச்ச மாதிரியே அந்த லிக்விட் இப்ப அவன் கையில தான் இருக்கு. அவன் அப்படியே அவனுக்கு வேலை கொடுத்த அந்த மேட்ச் கிட்ட வந்து, இந்த எலிக்சர் உனக்கு வேணும்னா நான் உன் ஹெட்டை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட டீல் பேசிட்டு இருக்க, நான் ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேட்ச் தனியால அவனுக்கு சிறிய சேஸ் பண்றது கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஹெல்ப்புக்காக ஒரு டீமை ஏற்பாடு பண்ணி தரதா சொல்றாங்க. நம்ம ஈஸ்டர்டு சில ஹிஸ்டரியன்ஸை தேடி ஒரு இடத்துக்கு போறாரு. அந்த இடத்துல ஒரு வயசானவரும் ஒரு லேடியும் இருக்காங்க. நம்ம ஈஸ்டர்டு அவங்க கிட்ட இன்ட்ரடியூஸ் ஆகிட்டு, நான் நெல்ஃப் கார்டியன் இடத்துல வேலை பார்க்கறேன், ஆனா அவங்களுக்காக இல்ல, அதே நேரத்துல நான் மேஜஸ்க்காகவும் வேலை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நெல்ஃப் கார்டியன்ஸ் எதை தேடுறாங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சில காயின்ஸை கொடுக்க, சின்ட்ராவை சேர்ந்து சிறியதான் அவங்க தேடிட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அது எப்படி உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும் அப்படின்னு அவங்க சொன்னதோட நம்ம சிரி இப்போ இந்த டெம்பிளோட லைப்ரரிக்கு வந்துடுறாங்க. அங்க ஒரு பால் மாதிரி ஏதோ ஒண்ணு அப்படியே பறந்துட்டு இருக்கு. இது என்னது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்க, இது மேஜர்ஸ் யூஸ் பண்ற ஒரு வகையான டூல் அப்படின்னு அந்த பையன் சொல்றான். அவன் தொண தொணன்னு பேசிட்டு இருக்கிறத பார்த்து அவன் அங்கிருந்து கழட்டி விட்டுட்டு அவங்க அப்படியே அதை கழட்டி அந்த இடத்த விட்டு எடுத்துட்டு போக, நம்ம எனிஃபரும் இப்போ இந்த டெம்பிள்ல தான் இருக்காங்க. அவங்க அப்படியே சைட்ல மறைஞ்சிருந்து நம்ம சிறிய பார்த்துட்டு இருக்க அந்த கிழவியோட வாய்ஸ் அவங்களுக்குள்ள இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கு. சீக்கிரமா அவளை என்கிட்ட கூட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த வாய்ஸ் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க, சிறிய தேடி போற இடத்துல அவங்க நம்ம கிரல்ட்ட மீட் பண்றாங்க. அவங்க ரெண்டு பேராலையுமே அதை நம்ப முடியல. அவங்க அப்படியே பயங்கரமா ஃபீல் பண்ணி ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க நம்ம சிறிய இப்ப அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் தெரியும் அப்படிங்கிறதே அவங்களுக்கு இப்பதான் தெரிய வருது. எனிஃபர் அப்ப இவ தான் உன்னோட லவ் ஆஃப் சர்ப்ரைஸா அப்படின்னு சொல்லி கேட்க, சின்ட்ரால எல்ஃப்ஸ்லாம் சண்டை போட ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நெல்ஃப் கார்டியனோட சீஃபும் இப்போ அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. கமாண்டருக்கும் சீஃபுக்கும் எல்ஃப்ஸ்லாம் அவங்க கூட சேர்ந்து இருக்கிறது சுத்தமா பிடிக்கல. இது ஒன்றும் ஒயிட் ஃபிளேமோட ஆர்டர் கிடையாது, இவங்க நமக்காக வேலை பார்ப்பாங்கன்னு உத்தரவாதமும் கிடையாது, இவங்க எல்லாரும் வீகோக்காக தான் இங்க இருக்காங்க அப்படின்னு சீஃப் சொல்லிட்டு இருக்க கமாண்டர் அங்கிருந்த நெல்ஃப் கார்டியன் சோல்ஜர் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்த நம்ம டாரா கிட்ட போய் நான் உனக்கு ட்ரைனிங் தரேன் அப்படின்னு சொல்லி வேணும்னே அவரு கூட சண்டை போட்டு அவர் அப்படியே அடிச்சு கீழே தள்ளிடுறாரு. அந்த சோல்ஜர் சம கடுப்பாயி கமாண்டர் கழுத்திலே கத்தி வச்சிடறான். அப்போ அவங்க லீடருக்கு குழந்தை பிறக்க போதா சொல்லி அங்க வந்த ஒரு கார்டு அவரை மேல கூப்பிட அவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் போயிடுறாங்க. எனிஃபரை திரும்பவும் மீட் பண்ணதை நம்ம கிரல்டால இப்போ வரைக்கும் நம்பவே முடியல. அவர் அப்படியே வச்ச கண்ணு வாங்காம அவங்களே பார்த்துட்டு இருக்க நம்ம சிரி கொஞ்ச நேரம் அவங்க கூட பேசிட்டு இருந்துட்டு சரி நான் அப்புறமா வந்து உங்களை பாக்குறேன் அப்படின்னு சொல்லி அப்படியே அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. நம்ம எனிஃபர் நானும் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்ல இல்ல பரவாயில்ல இது எப்படி வேலை செய்யும் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. எல்ஃப் லீடருக்கு இப்ப குழந்தை பிறந்துருது. ஆனா பிறந்த குழந்தை அழுவாம அப்படியே அமைதியா இருக்க அவங்க எல்லாருமே ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. ஃப்ரெஞ்சிலா விகோ தான் குழந்தையை கட்டி பிடிச்சி தட்டி அவங்கள அழுவ வச்சு திரும்பவும் அதுக்கு உயிர் கொடுக்குறாங்க. எல்ஃப் லீடருக்கும் அந்த சோல்ஜருக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நீங்க என்ன மேஜிக்கை யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அவரு கேட்க விகோ எந்த மேஜிக்கும் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே வெளியே வந்து ஒரு புது எல்ஃப் பூமிக்கு வந்துட்டான் அப்படின்னு அவங்க சொல்ல அங்கிருந்த மொத்த எல்ஃப் கூட்டமும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அந்த டெம்பிள்ல நேனிகா அவங்க முன்னோர்கள் ஞாபகார்த்தமா மெழுகுத்திரி ஏத்திட்டு இருக்க நம்ம சிரியும் இப்ப அந்த இடத்துக்கு வராங்க. அவங்களும் ரோச் ஞாபகார்த்தமாவும் இறந்து போன அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் மெழுகுத்திரி ஏத்திக்கிட்டு அவங்க எல்லாருக்கும் என்ன ரொம்பவே பிடிக்கும், ஆனா அவங்க யாருமே என்கிட்ட உண்மையை சொன்னதே இல்லை அப்படின்னு சொல்ல சில நேரத்துல நம்மளை பாதுகாக்க நினைக்கிறவங்க நம்மளோட உண்மையான பலத்தை மறைச்சிருவாங்க, அதுவும் நமக்காக தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. என் கிராண்ட் மதருக்கு என்ன ரொம்பவே பிடிக்கும், அதே நேரத்துல அவங்க எல்ஃபையும் பயங்கரமா வெறுத்தாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு அவங்க சொல்ல நேனிகா ஹேட்ரேட்டுங்கிறது ஒரு வளையம், அதுக்குள்ள உன் கிராண்ட் மதரும் மாட்டிக்கிட்டாங்க, ஆனா உன்னோட உண்மையான பவர் நீ நினைக்கிறதை விட ரொம்பவே அதிகம், உனக்கு மட்டும் சரியான கைட்லைன்ஸ் கிடைச்சிச்சுன்னா பலாயிரம் வருஷமா தொடர்ந்துட்டு இருக்கிற அந்த ஹேட்ரேட்டை உன்னால முடிவுக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்ல எல்ஃப் லீடரும் அவங்களோட ஹஸ்பண்டான அந்த சோல்ஜரும் சேர்ந்து அவங்க குழந்தைய கொஞ்சிட்டு இருக்காங்க. நெல்ஃப் கார்டியன் கமாண்டருக்கு இங்க நடக்கிறதெல்லாம் சுத்தமா சரியாவே படல. அவன் அப்படியே நம்ம ஃப்ரெஞ்சில் அவ தனியா கூட்டு போய் அவங்க நம்மளை டிபெண்ட் பண்ணி இருக்கிற வரைக்கும் தான் எல்லாம் சரியா இருக்கும், இதுவே அவங்க தனியா போய் அவங்க லைஃபை பாத்துக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டா நீ என்ன பண்ணுவ? ஒயிட் ஃபிளேம் ஆர்டர் மீறி நம்மளா செயல்படுறது நம்ம யாருக்குமே நல்லது இல்ல, உன் எமோஷன்ஸை கட்டுப்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எடுத்து அவர் அப்படியே அவங்க முன்னாடி வைக்க எமிரி வரப்போறாரா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கிறாங்க. எப்ப வேணாலும் வரலாம் அப்படின்னு அவர் சொல்ல என்ன முடிவு எடுக்கிறதுன்னு இப்ப அவங்களுக்கு ரொம்பவே குழப்பமா இருக்கு. நம்ம கிரல்ட்டும் எனிஃபரும் அவங்க பழைய கதையெல்லாம் பேசிட்டு இருக்க நம்ம சிரி அவங்களுக்கு கிடைச்ச அந்த பாலை பத்தி இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க முன்னாடி ரத்தம் சொட்டி இருக்கிறத அவங்க நோட் பண்ண அவங்க அப்படியே அந்த புக்கை அங்கேயே போட்டுட்டு அந்த ரத்தத்தை அப்படியே ஃபாலோ பண்ணி போய் பாக்குறாங்க.
அங்க பார்த்தா அவங்கள லைப்ரரிக்கு கூட்டு வந்த அந்த பையனை யாரோ பயங்கரமா அட்டாக் பண்ணிருக்காங்க. அங்க யாரோ வர சவுண்ட் வர கேக்குது. நீ உடனே போய் கிரல்ட்ட வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே முன்னாடி போக அந்த ஃபயர் மேஜும் அவன் ஆளுங்களும் இப்ப அந்த இடத்துக்கு வந்துடுறானுங்க. நம்ம சிரிக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவங்க தனியாலவே நின்று அவனுங்களை சமாளிக்க ட்ரை பண்ண அவன் அப்படியே அவன் நெருப்பு வளையத்துக்குள்ள அவங்கள லாக் பண்ணிடுறான். நம்ம கிரல்ட்டும் எனிஃபரும் சரியான நேரத்துல அங்க வந்துடுறாங்க. நீ சிறிய கூட்டு போ, இவனுங்களை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிரல்ட் அவனுங்க எல்லாரையும் அப்படியே பந்தாட ஆரம்பிக்க அந்த ஃபயர் மேட்ச் மட்டும் சண்டையில இருந்து நைஸா கழண்டிட்டு அப்படியே ஓரமா போய் அவங்க ஒளிஞ்சிட்டு இருக்கிற அந்த ரூம் டோரை அப்படியே உருக்க ஆரம்பிச்சிடுறான். நம்ம சிரி கிரல்ட் உங்களை பத்தி நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு, நீங்க தான் அவருக்கு தெரிஞ்ச பவர்ஃபுல் மேஜா, ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல இப்ப நிலைமையே வேற அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவங்க எடுத்துட்டு வந்த அந்த பால் இப்ப திடீர்னு க்ளோ ஆக ஆரம்பிக்குது. அதை பார்த்து நம்ம எனிஃபர் அது மேஜிக்கை சென்ஸ் பண்ணுது, ஆனா அது கண்டிப்பா ஏன் மேஜிக் இல்ல அப்படின்னு சொல்ல வெளியே சண்டை பயங்கரமா போயிட்டு இருக்கு. அவன் கிட்டத்தட்ட இப்ப இந்த டோரை உருக்கவும் செஞ்சிடறான். நம்ம எனிஃபர் போர்ட்டலை ஓபன் பண்றதுக்கான மந்திர வார்த்தையை நம்ம சிரிக்கு சொல்லி கொடுக்க அவங்களும் அது திரும்ப திரும்ப ட்ரை பண்ணி இப்போ ஒரு வழியா அந்த போர்ட்டலும் ஓபன் ஆயிடுது. நம்ம கிரல்ட் அங்கிருந்து எல்லாரையுமே காலி பண்ணிட்டு அந்த ஃபயர் மேஜையும் அங்கிருந்து விரட்டி அடிக்க அவங்க ஒளிஞ்சிட்டு இருந்த டோர்க்குள்ள போர்ட்டல் ஓபன் ஆயிருக்கு. நம்ம சிறிய வேற அங்க காணோம். எனிஃபர் நில்லு அப்படின்னு அவர் சொல்ல நான் ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அப்படியே அதுக்குள்ள போயிடுறாங்க. நம்ம ட்ரிஸ் விச்சர்ஸ் லீடரை மீட் பண்ணி அந்த எலிக்சர் காணாம போயிட்டு அப்படிங்கிற விஷயத்தை அவர்கிட்ட சொல்லிட்டு நான் உடனே இதை பத்தி மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தி ஆகணும் அப்படின்னு அவங்க சொல்ல விச்சர் செட் இது எல்லாத்துக்குமே நம்ம தான் காரணம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே குற்ற உணர்ச்சியா ஃபீல் பண்றாரு. நம்ம ஈஸ்டர்ட் அந்த ஹிஸ்டாரியன்ஸ் ஹெல்ப்போட நம்ம சிரி லாடோராங்கிற ஒரு எல்ஃப் எல்டரோட பிளட் லைன் அப்படிங்கிறத இப்ப கண்டுபிடிச்சிடுறாரு. டிரான்ஸ்லேஷன் மூலியமா லாடோரா அவளோட இந்த நிலைமைக்கு காரணமான ஹியூமன்ஸை அழிக்கணும்னு நினைச்சா. ஆனா அவ அதுக்கு ஒரு வெப்பனை உருவாக்கல, ஒரு வாரியரை உருவாக்குனா. சரியா 10 தலைமுறைக்கு அப்புறமா எல்ஃப்ஸுக்கான காலம் வரும்போது அந்த வாரியர் பொறப்பா அப்படின்னு சொல்லி அதுல போட்டிருக்க. கிளாந்தேக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சுதான் அவ மறைச்சிருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க அப்படியே சம காண்டாக்குறாங்க. ஜெனரேஷனல் வெப்பனா அப்படின்னு சொல்லி நம்ம ஈஸ்டடும் அப்படியே சாக்காக நம்ம ட்ரிஸ் இப்ப மேஜஸ் குரூப்புக்கே திரும்ப வந்துடுறாங்க. அங்கிருந்து அவங்க ஹெட்டான நம்ம டிசையா கிட்ட ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அவளோட ரத்தத்தால இந்த உலகத்தையே மாத்த முடியும், அதுவே தப்பானவங்க கையில கிடைச்சா இந்த உலகத்தையே அழிக்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்ல அப்படியே எபிசோட் 6 முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நாளைக்கான வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் குட் பை.